ஆனால் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க இவர் வருவார் அவர் வருவார். நம்ம ஜோதிடம் சொல்லுங்கன்னா நிறைய பேர் ஜோசியம் சொல்கிறது இல்லை, ஏசியம் சொல்கிறாங்க. என்னுடைய மனசில் பிடிச்சிருக்கு சார், அதை நான் உங்ககிட்ட கருத்தாக சொல்ல முடியாது. நீங்கள் கூட என்ன சொல்லுங்க சார், உங்கள் விருப்பத்தை நாங்கள் கேட்கல சார், ஜோதிட ரீதியாக உங்கள் கருத்தை சொல்லுங்க அப்படின்னா முதல்ல தேதி வந்து அறிவிக்கட்டும். எந்த தேதியில் வந்து போலிங் வருது அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி அந்த டேட் வந்து அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, புதிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, அது அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். ஆனால் ஒன்று மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இரண்டு கட்சிகளும் நீங்கள் நினைக்கிறபடி சாதாரண கட்சிகளோ கிடையாது. இவங்களுக்கு கட்சியில் இருந்து எல்லாரும் பிரிஞ்சு போயிட்டாங்க சார், இவங்க கட்சியில் ஓட்டுனுடைய ஆதாரம் அப்படியே இருக்கு சார் அப்படின்னு நம்ம எவ்வளவு புள்ளி விவரங்கள் நம்ம நிறைய தரலாம். எந்த புள்ளி விவரம் ஆதாரத்தோடு நீங்கள் நிரூபிச்சிங்கன்னா கூட அரித்மேட்டிக்கல் டெஃபினேஷன் தான் நீங்கள் கொடுக்க முடியும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் வந்து ஜெனரேஷன் மாறுது. தயவு செஞ்சு இந்த பேட்டியை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு கலைஞர் இல்லை, செல்வி ஜெயலலிதா இல்லை, இந்த இருபெரும் தலைவர்கள் இல்லை, மிகப்பெரிய தலைவர்கள் யாருமே கிடையாது. புதிய ஜெனரேஷன், புதிய தலைவர்கள், புதிய வாக்கு, புதிய ஓட்டிங் போட போகிறதும் புதிய தலைவர்கள். இந்த நாட்டின் மன்னர்கள் எல்லாருமே புதியவர்கள், இளைஞர்கள். அப்போ நீங்க ஒரு கொஸ்டின் மார்க்கில் வரும், சார் அவர் வந்து புதிய தலைவர் வந்திருக்காரே, அவருடைய ரிஃபார்ம் எப்படி இருக்கும், அவங்கெல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களன்னா.